Hello viewers, welcome to Sri Ambika's Kitchen. இன்றைக்கி நம்ம தெனை புட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது தெனை, நாட்டு சர்க்கரை, நெய், ஏலக்காய், தேங்காய். தெனையை ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணி போக நல்லா வடிகட்டிட்டு இந்த மாதிரி ஒரு கிளாத்தில் நம்ம நல்லா ஆற விட்டுக்கணும். இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் வடிஞ்சோடனே மிக்சி ஜாரில் போட்டு கூட ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். பல்ஸ் மோடில் கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்ட்ரீமர் தட்டில் ஒரு துணி போட்டு இந்த அரைச்சி வச்ச மாவை நம்ம அதில் போட்டு ஆவியில் வேக வைக்கணும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம இதை வேக விடலாம். இப்போ நமக்கு தெனை புட்டு மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை கொஞ்ச நேரம் ஆற விட்டு வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு வாரம் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவைங்கும்போது நம்ம புட்டு செஞ்சுக்கலாம். இப்போ பாதி அளவு புட்டு மாவை எடுத்துக்கிட்டு சிறிதளவு உப்பு சேர்த்துக்கணும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு சுடு தண்ணியை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம புட்டு மாவு கிளறிக்கணும். சுடு தண்ணி கையில் படாமல் நம்ம ஓரமாக விட்டு இந்த மாதிரி கிளறிக்கணும். டைரெக்டாக கையை விட வேணாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி நம்ம கிளறணும். எல்லா தண்ணியும் ஒரே தடியாக ஊற்றிடக்கூடாது.
கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கிளறி விட்டுக்கணும். தினை எலும்புக்கு ரொம்ப நல்லது, ஞாபக சக்தி அதிகரிக்கும், சுகருக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. இதை கிளறி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா நம்ம ப்ரெஸ் பண்ணி அமுக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பிடிச்சி பார்த்தா உடையாமல் இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கணும். இப்போ மறுபடியும் நம்ம ஸ்ட்ரீமரில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ புட்டு ரெடி ஆயிடுச்சு. இதோட நாட்டு சர்க்கரை, துருவின தேங்காய், தேவையான அளவு நெய் எல்லாம் போட்டு நம்ம கிளறிக்கலாம். இப்போ தினை புட்டு ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங் and please subscribe my channel.